ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது 387வது ஸ்லோகம். ஸ்லோகம் எப்படி இருக்குது? மதுவைரி பதாம்புஜம் பஜந்தி மணிபாதாவனி மஞ்சு சிஞ்சதேன படசி இவ முகுஹு ஸ்வயம் பிரஜானாம் அபர உபஜ்ஞம் அரிஷ்டசாந்தி மந்திரம். மதுவைரி பதாம்புஜம் பஜந்தி மணிபாதாவணி மஞ்சு சிஞ்சிதேன படசி இவ முகுஹு ஸ்வயம் பிரஜானாம் அபர உபஜ்ஞம் அரிஷ்டசாந்தி மந்திரம். மணி பாதாவணி அப்படின்னு மணிபாதரட்சையை கூப்பிடுறார். மணிபாதரட்சையே மது வைரி பதாம்புஜம், மதுசூதனனின் திருவடிகளை அடைந்து, பாதுகா அடைஞ்சுதான் ஆகணும், அடைந்து மஞ்சு சிஞ்சிதேன உம்மீது பதிந்துள்ள ரத்னமணிகளின் இனிய ஒலி கொண்டு, சிஞ்சிதேன ஒலி கொண்டு பஜந்தி திருவடிகளை போற்றுகிறீர். அர்த்தமானது உங்களுக்கு? பாதுகையே நீர் பெருமானுடைய திருவடிகளை அடைந்து பாதுகைகளின் மேலுள்ள ரத்ன மணிகளின் ஒலியை கொண்டு பெருமானுடைய திருவடிகளை போற்றுகிறீர். இது எப்படி இருக்குது எங்களுக்குன்னு சொல்ல வர்றார். இது ஸ்வயம் பிரஜானாம் தம் அடியார்களின் அரிஷ்ட துரதிஷ்டங்களை சாந்தி சமன் செய்யும் அபர விசேஷ உபக்யம் இதுவரையில் அறியாத ஒரு மந்திரத்தை முகுஹு மீண்டும் மீண்டும் படசி இவ ஓதுகிறீர்கள் போல் தோன்றுகிறது அப்படின்னு சொல்கிறார். அர்த்தமாக உங்களுக்கு? பெருமானுடைய திருவடியை அடைந்து பாதுகைகள் தன்மேல் பதிந்துள்ள ரத்னமணிகளின் ஒலி கொண்டு பெருமானை போற்றுகின்றன. ஆனால் தேசிகன், சுவாமி தேசிகனுக்கு இது எப்படி இருக்குன்னா, தன்னுடைய பிரஜைகளின், அதாவது பாதுகைகளுடைய அடியார்கள், அவர்களுடைய துரதிஷ்டங்களை சமன் செய்யும் ஒரு விசேஷ இதுவரையிலும் யாருக்குமே தெரியாது, இதுவரை எவருக்கும் தெரியாத ஒரு மந்திரத்தை மீண்டும் மீண்டும் ஓதுவது போல் தோன்றுகிறது அப்படின்னு எழுதுறார். அர்த்தமாக உங்களுக்கு புரியுறது? ஸ்லோகத்தை படிச்சலாம் மறந்துடும். மதுவைரி பதாம்புஜம் பஜந்தி மணிபாதாவாணி பாதாவணி மஞ்சு சிஞ்சிதேன படசி இவ முகுஹு ஸ்வயம் பிரஜானாம் அபர உபக்ஞம் அரிஷ்டசாந்தி மந்திரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.